கஷ்டப்படும் ஒருவரை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்வது தவறா?
பாவப்பட்டு உதவி செய்யலாமா வேணாவா? இப்போது தமிழ் சினிமாலெல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க காலகாலமாக. எப்படின்னா, நல்லா ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கதையை நகர்த்திட்டு போயிட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிரச்சனைகளை வந்து போராட்டங்களெல்லாம் பண்ணி கடைசியாக போராட்டத்தில் ஜெயிச்சு படத்தை முடிப்பாங்க. அப்படியே ஸ்லோவாக போய் பெருசாகி முடிக்கிறது இப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும். ஆர் சுந்தரராஜன் ஒரு புதுமையை பண்ணுவார். அவரோட கதையை ஒரு சைக்கிள் மாதிரி இருக்கும். எங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு வந்தாலும் திருப்பி பழசை பார்த்தா புரிஞ்சிக்கலாம். படத்தோட செகண்ட் பார்ட்டை பார்த்துட்டு திரும்பி அப்புறமா ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தாலும் கதை புரியும். அந்த மாதிரி இருக்கும். அதோட உச்சகட்டம்தான் பாகுபலி ஸ்கிரிப்டு. படத்தோட ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்டு எப்படி பார்த்தாலும் சரி, அல்லது அந்த கதையை ரெண்டு படம் வந்து பாகுபலி 1 2 ரெண்டாவது பார்த்துட்டு முதல்ல பார்த்தாலும் சரி, முதல்ல பார்த்து ரெண்டாவது பார்த்தாலும் சரி, நம்ம கதை புரியும். இதெல்லாம் இருக்குது. இது ஸ்கிரிப்ட். இது எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளோட கேள்வி பதில் வீடியோ கூட அப்படி தான் இருக்கும். எடுத்தோடனே நம்ம அந்த சீனை முன்கூட்டியே சொல்லிவிடுவோம். கதை உங்களுடைய கேள்விக்கான பதிலை டக்குன்னு சொல்லிவிட்டு அப்புறம் தான் விளக்கமே கொடுப்போம். அந்த வகையில் இப்போது உங்களோட கேள்வி என்னென்னா, ஒரு ஆளை பார்த்து பாவப்பட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சால் தப்பா அப்படின்றது கேள்வி. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு சீனை காட்டுறேன். அதாவது ஒரு ஆள் கையில் விலங்கோட தப்பிச்சு ஓடி வந்து, கையில் விலங்குந்து தப்பிச்சு வர்றாருன்னா எங்கேருந்து வருவார்?
போலீஸ்கிட்ட இருந்து வருவாங்க, ஜெயிலில் இருந்து.
போலீஸ்கிட்டேருந்து ஜெயிலேருந்து எங்கேருந்து வருவாங்க. அந்த மாதிரி விலங்குலேருந்து தப்பிச்சு வந்து மறைவான ஒரு இடத்துல நின்று அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, அவரால் முடியல. அந்த நேரத்தில் நீங்கள் போகிறீங்க. இப்போது அவர் கஷ்டப்படுறாரு, என்ன பண்ணலாம்? உதவி செய்யலாமா?
அது எப்படி?
கஷ்டப்படுறதுக்கு மேலே இரக்கம் காட்டலாமா? பண்ண முடியாது. ஏன்னா இது அவன் நல்லவனா கெட்டவனா ஹீரோவா வில்லனா நமக்கு தெரியாது. ஆனால் இது சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் கிடையாது, நம்ம உடைக்கக்கூடாது. கரெக்டா? ஆக விலங்குன்றது அரசாங்கத்தால் போடப்பட்டது, போலீஸால் போடப்பட்டது. அதை உடைக்கிறது சட்டவிரோதம்னு நமக்கு தெரியும். அவங்கக்கிட்ட போய் பரிதாபம் பாவம் பார்க்க முடியாது. அவன் வில்லனா நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனால் அது தப்புன்ற. அதுபோல் பாவப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா எல்லாருக்காகலாம் நம்மெல்லாம் வருத்தப்பட முடியாதுங்க.
இந்த கஷ்டங்கிறது ரெண்டு வகை இருக்குங்க. கஷ்டங்கிறது ரெண்டு வகை. பூர்வ ஜென்ம பாவத்தின் காரணமாக கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த பூர்வ ஜென்ம பாவத்தினால கஷ்டப்படுறவங்களுக்கு நாம் என்ன பாவம் பண்ணோங்கிற நினைவு இருக்காது, அது தெரியாது. நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் கஷ்டப்பட்டிருப்பேன், ஏதோ பாவம் பண்ணியிருப்பேன், கடவுளே எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருதோன்னு அவங்க புலம்பலாம். ஆனால் என்ன கஷ்டம்னு தெரியாது. அது மாதிரி ஜென்மம் மாறி வந்து கஷ்டப்படுறவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படலாம், அவங்களுக்கு உதவி செய்யலாம். எப்படி எந்த மாதிரியான பாவத்துக்கும் அந்த மாதிரியான தண்டனைகள் கடவுள் கொடுக்குறாரு, அந்த தண்டனைக்கு நம்ம உதவி செய்யலாம். ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், அவன் என்ன பண்ணான் ஏது பண்ணான்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. அவன் என்ன பண்ண ஏது பண்ணால் நமக்கு ஆராய்ச்சி பண்ண தெரியாது. ஆனால் அவனுக்கு பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு தலையெடுத்து நம்ம போடலாம். நம்ம கையிலேருந்து போடுறதுனால என்ன ஆகும்னாக்கா நம்ம கர்மா கரைய போது அவன் அதை வாங்கி சாப்பிட்டா தான் அவனோட கர்மா கரைஞ்சி அத்த ஜென்மமாச்சு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம், பிச்சை எடுத்து போகிறோன்னாக்கா அவனை சாப்பிட்றதுக்கு தான் நம்ம போடணுமே ஒழிய அவன் தண்ணி அடிக்கிறதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு நாளைக்கு 3 வேளை சேர்த்து 30 30 30 ரூபாய்க்கு சாப்பிட்டா கூட 3 வேளைக்கு 100 ரூபா தாங்க ஆக போகுது. அவங்ககிட்ட நீங்கள் வந்து கோயில் வாசலில் இருக்கிறவங்க 200 300 500ன்னு டெய்லி காசு வந்ததுன்னா அந்த காசு என்ன பண்ணுவான் அவன்? டாஸ்மார்க்கில் எடுத்து போய் கொடுக்க போகிறான். இப்போ உங்கள் பணம் நல்லதுக்கு யூஸ் ஆயிடுச்சா?
இல்லை.
இப்போது நம்ம போட்ட பணம் நமக்கு நல்லதுக்கு யூஸ் ஆகலை, அவன் வந்து போதைக்கு யூஸ் பண்ணுறான். அது வந்து நமக்கு புண்ணியம் வருமானாக்கா வராதுங்க. அதனால் அவனு தர்மத்தை தான் பண்ணணும். எதுக்கு அன்னதானம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, சொர்ணதானத்தை விட அன்னதானம் சீப்பு தான். ஆனால் பலன் எதுக்குன்னாக்கா சொர்ணதானத்துக்கு இல்லை, அன்னதானத்துக்கு தான் பலன் அதிகம். நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, எங்கே விட்டுன்னு தெரில. அதாவது நம்மளுடைய அந்த பணம் வந்து அவன் தவறாக பயன்படுத்திக்கிறான் அப்படின்னாக்கா அதில் நமக்கு பாவம் வந்து சேர்ந்துருங்க. அவன் நல்ல விதமாக அவன் வாழறதுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். அதுதான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறாங்கனாக்கா ரோட்டில் ஒருத்தன் சண்டை போட்டுன்னே இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம போய் ஹெல்ப் பண்ணுற போகிறோன்னு சொல்லிட்டு போடும்போது காரணமே தெரியாது. யாரோ ஒருத்தன் பண்ணுறான்னு சொல்லிட்டு போனாக்கா அவன் பெரிய அயோக்கியனாக இருப்பான். நம்ம அது தெரியாமல் போய் மாட்டிப்போம், நம்மளாக போய் சிக்கிடுவோம். அது மாதிரி வடிவேலு மாதிரி நடுவில் போய் மாட்டிக்கூடாது. ஸோ பாத்திரம் அறிந்து பிச்சை இடுவது தானே நல்லது. அதனால் யாருக்கு நம்ம உதவி செய்கிறோம், அவங்க எந்த மாதிரியான துன்பத்தில் இருக்காங்கன்னு பாருங்கள். பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்காக நீங்கள் இரக்கப்படுங்கள், புண்ணியங்களை செய்யுங்க. இப்போ நம்ம அப்போ என்ன சொன்னோம் அப்படின்னா, சொர்ண தானத்தை விட அன்னதானம் பலமாய்ந்தது. ஏன்னா அன்னதானத்தை போதும்னு சொல்லுவான், சொர்ணதானத்தை போதும்னு சொல்ல மாட்டான். எவ்வளோ கொடுத்தாலும் ஓணும் ஓணும் தான் வாங்குவான். நீ தங்கத்தை கொடுத்தா வாங்கினே தான் இருப்பான், காசை கொடுத்தா வாங்கினே தான் இருப்பான், போதும்னு இல்லை. ஆனால் போதும்னு சொல்லக்கூடியது அன்னதானமாக இருக்கும். சாப்பாடு போட்டிங்கன்னா தான் நல்லது. அதனால தான் சொர்ணதானத்தை விட அன்னதானம் சிறப்பாக இருக்குது. ஆக சொர்ணதானம் ஆசையை தான் வளர்த்து விடும், அன்னதானம் போதும்னு சொல்ல வைக்கும். ஸோ அன்னதானம் பண்ணுங்க. அது மாதிரி நம்ம கர்மா வந்து பூர்வ ஜென்மத்தின் காரணமாக பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வெறும் வறுமை மட்டும் கிடையாது. எவ்வளோ பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் அவங்க வந்து கல்யாண ரீதியான துன்பப்படுத்தியிருப்பாங்க, அல்லது வாழ்க்கை துணைக்கு பாதிப்பு கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த ஜென்மம் வாழ்க்கை துணை அமையாமல் இருக்கும், அமைஞ்சு சரியில்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம அதுக்கும் உதவி செய்யலாம். பூர்வ ஜென்மம் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்யலாங்க. ஆனால் சுபாவக்கேடுனால இந்த ஜென்மத்தில் அவங்களோட சுபாவக்கேடு, மோசமான சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள், மோசமான பழக்க வழக்கங்கள், மோசமான எண்ணங்கள், மோசமான குணாதிசயங்கள். எப்படி மனம், குணம், பழக்கம், இது மூணுமே மோசமாக இருக்குமே. ஆனால் நல்ல மனசு இருக்காது, நல்ல பழக்க வழக்கம் இருக்காது, நல்ல குணம் இருக்காது, அதே போல் நல்ல செயல் இருக்காது. குற்ற செயலாக கூட இருக்கலாம். குற்ற செயல் செய்கிறவனுக்கு பாவம் பார்க்காதீங்க, இரக்கம் காட்டாதீங்க. குணம் சரியில்லாதவனுக்கு பாவம் பார்க்காதீங்க, இரக்கம் காட்டாதீங்க. மனம் சரியில்லாதவனுக்கு பாவம் பார்க்காதீங்க, இரக்கம் காட்டாதீங்க. அப்புறம் பழக்க வழக்கம் சரியில்லாதவனுக்கு பாவம் காட்டாதீங்க, இரக்கம் காட்டாதீங்க. பரிதாபமாக வந்து கேட்பான். தண்ணி அடிச்சுட்டு பத்தாமல் இருக்கும் அவருக்கு, அதுலேயே வந்து இன்னொரு 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, 50 ரூபா கொடு, 100 ரூபா கொடுன்னு வந்து கேட்பாங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க திரும்பி போய் குடிக்க தான் போவாங்க. ஸோ பழக்க வழக்கம் சரியில்லாதவன், மனசு சரியில்லாதவன், மனம் வந்து சுத்தம் இல்லாதவன், குணம் சரியில்லாதவன், அவனோட செயல் சரியில்லாதவன், இந்த 4 பேருக்கும் நம்ம இரக்கம் காட்டக்கூடாதுங்க. அவன் தண்டனைக்குரியவன் தான். கடவுள் தான் அவரை தண்டிக்கிட்டோம், நம்ம ஒன்றும் தண்டிக்க போகிறதில்ல. ஆனால் அவனோட குணத்தை வந்து அந்த கெட்ட குணங்கள், கெட்ட பழக்க வழக்கத்தை, கெட்ட மனசையும் கெட்ட செயல்களும் ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும் நம்ம உதவி செய்தால். அதனால நமக்கே பாவம் வந்து சேர்ந்துடும். புரியுதா? கரெக்டாக சொல்கிறேன்னா? அதாவது தான் செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்தில் இல்லாமல் பூர்வ ஜென்மத்தில் ஏதோ பாவம் செஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, உடல் உறுப்பில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், குற்றம் ஊனமாக இருக்கலாம், உடல் உறுப்பில் ஊனமாக ஃபிசிக்கல் சேலஞ்சராக இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம், அல்லது வாழ்க்கையில் சௌபாக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். எதாக இருந்தாலும் பூர்வ ஜென்ம பாவத்தின் காரணமாக கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, அதுதான் புண்ணியம். இந்த ஜென்மத்தில் மோசமான சுபாவத்தின் காரணமாக, சுபாவங்கிறது என்னென்னா மனம், குணம், பழக்கம், செயல், இது நாலும் சேர்ந்தது தான் சுபாவம். ஒரு கேரக்டர், ஃபுல் கேரக்டர். அது ஒருத்தரோட கேரக்டர் எப்படி ஃபார்ம் ஆகுது? அவனோட மனசு, அவனோட ஹேபிட்டு, அவனோட குணம், அவனோட ஆக்ஷன், இந்த நாலும் சேர்ந்தது தான் ஒருத்தரோட கேரக்டராக இருக்குது. கரெக்டாக? இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கா இல்லையா?
ஆமாம்.
ஒரு நல்லவன் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி காட்டுறான்னா அதெல்லாம் சினிமாவில் காட்டுறாங்க, அவனெல்லாம் நல்லவனாக ஏற்றுக்க முடியாது. இது மூணில் எது முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒரு கேள்வி இருந்தால் இந்த கேள்வியில் சம்மந்தமே இல்லாமல் அதுக்கு ஒன்றா நான் பதில் சொல்கிறேன். ஒருத்தனுடைய மிக சிறந்த குணத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது ஒருத்தனோட நல்ல மனசுக்கு ரெண்டாவது முக்கியத்துவம் கொடுக்கணும். மூணாவதாக தான் அவனுடைய
ஹேபிட்ஸ்.
ஹேபிட்ஸ், பழக்க வழக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். புரியுதுங்களா? இது மூணில் எது முக்கியம் அப்படின்னா குணம்தான். குணத்தில் இருந்தாலும் சிறந்தவனாக இருக்கிறவன் தான் அவன் தான் ஹீரோ. அப்புறம் மனசும் சுத்தமாக இருக்கணும். நாலு பேருக்கு நல்லது நினைக்கிற மனசாக இருக்கணும், கெடுக்காத மனசாக இருக்கணும், உதவணுன்ற எண்ணம் இருக்கணும். இந்த மாதிரியான மனம் கொண்டவங்களாம் இருப்பாங்க. குணம் வேறு, மனம் வேறு. எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தத்தை எடுத்துக்காதீங்க. தமிழ் அவ்வளோலாம் வைக்காது, தனித்தனி அர்த்தம் இருக்கிறனால தான் தனித்தனி வார்த்தைகள் இருக்குது. அது பழக்க வழக்கம், அவங்களோட ஹேபிட்ஸு அதுவும் சுத்தமாக இருக்கணும். சில பேர் தண்ணி அடிக்கிறது, பீடி சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி பழக்கம் வழக்கம். மனமும் குணமும் சூப்பராக இருக்கும். அதனால் அதெல்லாம் சினிமாவில் கூட அந்த மாதிரி ஹீரோவெல்லாம், இப்போது புஷ்பா படம் வந்ததில்ல, அந்த ஹீரோ நல்லவனா கெட்டவனா?
<laughs>
கதாநாயகன் நல்லவனா கெட்டவனா?
கதாநாயகன் நல்லவனா தானே காட்டுவாங்க அதில் படத்தில்.
கடத்தல் செய்கிறான், அவன் செயல் சரியில்லையே, சட்டவிரோதமான செயல் செய்கிறான்.
ஆமாம், பீடி சிகரெட் பிடிக்கிறான். ம்.
அப்புறம் சிகரெட் பிடிப்பான்னு நினைக்கிறேன், சிகரெட் பிடிக்கும், பழக்கம் சரியில்லை.
ஆமாம்.
தண்ணி அடிப்பான், பழக்கம் சரியில்லை.
ஆமாம்.
ஆனால் மனசும் குணமும் நல்லவனாக இருந்தானா? மனமும் குணமும் நல்லா இருந்ததா?
ம்.
யாராவது நல்லவனை போய் அவன் கெடுத்தானா?
இல்லை.
கெட்டவங்களுக்கு கொடுக்குறானா?
இல்லை.
மனமும் குணமும் நல்லா இருந்ததுனால அவன் ஹீரோங்க. இந்த செயலும் பழக்கமும் சரியில்லை, அது தப்பு தான் அது. ஆனால் பாருங்க, ஒரு போலீஸ் அதிகாரி வருவார், அவருக்கு எந்த மாதிரி பழக்கம் இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் இவன் அழிக்கிறதுலேயே அவனுக்கு வந்து பிராண்டு பிராண்டுன்னு ஒரு இதெல்லாம் பேசிட்டு படத்தில் இருக்குது இல்லையா? குணமும் மனசும் நல்லா இல்லைங்க அந்த ஹீரோக்கு, அந்த வில்லனுக்கு.
வில்லனுக்கு.
ஸோ இப்போ வில்லனே முடிவு பண்ணிட்டோம் நம்ம.
ம்.
அந்த போலீஸ் அதிகாரிக்கு மனமும் குணமும் சரியில்லை.
புரியுதா? இவங்ககிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இல்லை, அவங்ககிட்ட இருக்கிறது இவனுக்கு இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ராமர் மாதிரி இருக்கணும்னா நாளும் இருக்கணும், கிருஷ்ணர் மாதிரி இருக்கணும்னா இது நாளும் இருக்கணும். மனமும் நல்லா இருக்கணும், குணமும் நல்லா இருக்கணும், பழக்க வழக்கமும் நல்லா இருக்கணும், அவனோட செயலும் நல்லா இருக்கணும். இது நாளும் நல்லா இருக்கணும். இந்த படம் நல்ல உதாரணத்துக்கு எடுத்துட்டுமே, புஷ்பா படத்தில் வர மாதிரி அவன் செயல் கடத்தல் வேலை, அவன் பழக்க வழக்கம் சுத்தம் கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனால் அவன் மனமும் குணமும் நல்லவன். கரெக்டாக? அதுதான் ஹீரோத்தனம் இருக்கணும். இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் முழுமையான ஹீரோ கிடையாது அதெல்லாம். அதெல்லாம் முழுமையான ஹீரோத்தனம் கிடையாது. அதை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. படத்தில் காட்டுறாங்க, நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. சில பவித்திரமாக நல்லா ஒழுக்கமாக டிசிப்ளினாக இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம மக்களே பார்க்கலாம், எவ்வளோ பவித்திரமாக இருப்பாங்க, எந்த கெட்ட பழக்கம், நல்லா பக்தியாக இருப்பாங்க, பட்டையும் கொட்டையும் போட்டிருப்பாங்க. ஆனால் அவனுடைய மனசு நல்லாவே இருக்காது. அடுத்தவங்களை அழிஞ்சு போகணும்னு நினைப்பாங்க. அப்படியும் இருக்கிறாங்க. ஒருத்தனையும் வாழ வைக்க மாட்டானுங்க, கெடுக்கிறதுக்கே பார்ப்பானுங்க. அந்த மாதிரி குணமாக இருக்கும். கொடுக்குற குணம் இருக்காது, வாழ வைக்கிற குணம் இருக்காது. மனமும் குணமும் தான் முக்கியம். முதல்ல குணம் முக்கியம், ரெண்டாவது மனம் முக்கியம், மூணாவது அவனோட பழக்கம் முக்கியம், நாலாவது அவன் என்ன செய்கிறான்னு செயல் முக்கியம். புரியுதுங்களா? ஆக நல்லவனா கெட்டவனாங்கிறதெல்லாம் நம்ம அவனுடைய வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்து தான் செய்யணும். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. இதுக்கான பின்னாடி வார்த்தைகள்லாம், இதுக்கான அர்த்தங்கள்லாம் என்னென்னா, கேரக்டர் பார்த்து, பாத்திரம்னா கேரக்டர்னு வச்சுக்கிங்களேன். ஒருத்தன் கேரக்டர் பார்த்து தான் நீங்கள் அவனுக்கு உதவி செய்யணும். அப்படி இல்லாமல் குருட்டாம்போக்கில் கஷ்டப்படுறான்னு எல்லாருக்குமே நீங்கள் வந்து இறக்கப்பட்டீங்கன்னா நீங்களும் மாட்டிப்பீங்க. ஒருத்தனுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னா அவன் ஏற்கனவே பல இடத்துல கடன் வாங்கி கடன் வாங்கி சரியாக கொடுக்காம இருப்பான். அவன் கஷ்டப்படுறான்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சூரிட்டி போட்டு வந்துடுறீங்க. இப்போ அவன் கட்டலைன்னா யார் மாட்ட போகிறது?
ஷூரிட்டி போட்டவங்க தான்.
காலி. எவ்வளோ பேர் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அவனுக்கு ரீபே கெப்பாசிட்டி இருக்கா? அவன் வந்து குடிக்காதவனா? அவன் ஒழுங்காக கடன் அடைப்பானா? இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து அவனுக்கு உதவி செய்யணும். அவசரப்பட்டு உதவி செஞ்சீங்கன்னா நீங்களும் மாட்டிப்பீங்க. புரியுதா? இது முன்னாடி இப்போ வந்து பாருங்கள், சினிமாவில் ஸ்கிரிப்டில் காட்டுற மாதிரி இப்போ காட்டுறேன். இப்போ ஜெயில் கம்பியை உடைச்சிடல, அந்த கை விலங்கை உடைச்சாக்கா என்ன ஆகும்? சட்டவிரோதமாக அவனை வந்து தப்பிக்க விட்டதுக்கு தண்டனை நாமளும் சேர்ந்து அனுபவிப்போம். கொண்டு வந்து சேர்த்துட்டு அந்த கதையை.
ம்.
அந்த மாதிரி தப்பானவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நீங்களும் பாவி ஆயிடுவீர்கள். சரியானவருக்கு தான் உதவி செய்யணும். அது சரியானவர் யார் அப்படின்னா, மனமும் குணமும் நல்லா இருக்கணும், பழக்க வழக்கமும் நல்லா இருக்கணும், அவன் நேர்மையாக அல்லது நல்ல விதமான செயலில் ஈடுபடவனாக இருக்கணும். இவ்வளோ நாலுத்தையும் பார்த்து தான் இந்த அவனோட கேரக்டர் பாத்திரத்தை பார்த்து தான் அவனுக்கு நம்ம உதவி செய்யணும். நன்றி, வணக்கம்.